வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் வேட்டையன், சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய வேட்டையன் திரைப்படத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த படம் தொடங்கப்பட்டதிலிருந்தே ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்குது. காரணம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நடித்திருப்பது சூப்பர் ஸ்டார் rajinikanth. Rajinikanth படம்னாலே பூஜை தொடங்கி அந்த ஆரம்பித்த நாள்லேருந்தே எதிர்பார்ப்புங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். அந்த வகையில் வேட்டையன் படத்துக்கு ஒரு கூடுதல் எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த கூடுதல் எதிர்பார்ப்புக்கு ஒரு காரணம் இருக்குது. காரணம் என்னென்னா, சமீபத்தில் அவர் வந்து இந்த நெல்சன் இந்த மாதிரியான இயக்குநர்கள் படத்தில் அவர் நடித்தார். அந்த படம் கடைசியாக நடித்த அந்த jailer திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வசூலில் வெற்றியடைஞ்சது. ஆனால் இருந்தாலுமே அந்த படத்தை பற்றிய வந்த விமர்சனம், பொதுவாக rajinikanth படங்கிறது குழந்தைகள் பார்க்குற மாதிரி இருக்கும், பெண்கள் பார்க்குற மாதிரி இருக்கும், குடும்பத்துடன் ரசிக்கிற மாதிரி இருக்கும், ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் இருப்பாங்க. இந்த படம் ஏதோ ரசிகர்களை வெறித்தனமான ஒரு உணர்வுக்குள்ளே கொண்டு போச்சே ஒழிய ரஜினியினுடைய பழைய எமோஷன், அந்த ஈர்ப்பு வந்து படத்தில் மிஸ்ஸிங். ஏன்னா அந்த கழுத்தை அறுக்கிறது, ரத்தத்தை கொப்பளிக்கிறது, இந்த மாதிரியான காட்சிகள் இருந்ததுனால ரஜினியே ரஜினியாக ரசிக்கின்ற பலரால் ரசிக்க முடியல. ஏதோ ரஜினி படங்கிற மாதிரி பார்த்தாங்க, ரஜினி வர ஸ்டைலு, அந்த பாட்டு, அந்த பஞ்ச் டயலாக்கு, அதுக்கு தேட்டரில் கத்திட்டு கிடந்தாங்களே ஒழிய ரஜினி அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து அங்கே மிஸ் ஆகியிருக்காருங்க. நாங்கள் 40 ஆண்டு காலமாக ரசித்த ரஜினி, முள்ளும் மலரும், ஜானி, பில்லா, பிரியா, தனிக்காட்டு ராஜா, அருணாச்சலம் பாட்ஷான்னு ரஜினி படத்தில் ரஜினிக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும். நீங்கள் பொதுவாக rajinikanth படத்தில் பாருங்கள், காமெடியன் தேவையில்லை, படத்தில் வந்து ஆபாசமோ இரட்டை அர்த்த வசனமோ வன்முறைகளோ தேவையில்லை. மேக்ஸிமம் ரஜினியோட 25-30 ஆண்டு கால படங்களில் பாருங்கள், படம் வெற்றி பெறணுங்கிறதுக்காண்டி கமர்ஷியலாக ஒரு கவர்ச்சியாக சில காட்சிகள் வேணும், டபுள் மீனிங்காக சில வசனங்கள் வேணும், படத்தில் காமெடியன் தனியாக வேணுமே ட்ராக்கு, இந்த மாதிரிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா rajinikanth இருக்கும்போது மக்களுக்கு ஒரே பொழுதுபோக்கு வந்து rajinikanth தான். ரஜினிகாந்தே ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் எலிமெண்ட். அவரால் நல்ல ஆக்ஷன் பண்ண முடியும், அவரால் நல்ல மக்களை வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸை ஈர்க்க வைக்க முடியும். இப்படியா ரஜினிகாந்தால் பல்வேறு கமர்ஷியல் எலிமெண்ட் வந்து அவரால் ஒரு ஆளால் தர முடியும். இப்போ உதாரணம் பாட்ஷா திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நகைச்சுவை காட்சி என்று தனியாக ஒன்று இருக்கவே இருக்காது. rajinikanth ஓப்பனிங் சீனில் வருவார், கடைசி சீன் வரை rajinikanth இருப்பார், அவ்வளவுதான். பாடல்கள் அனைத்தும் ரஜினிகாந்தை புகழ்ந்து பாடுவது போல தான் இருக்கும். ஓப்பனிங் சாங்காக இருக்கட்டும், எட்டு எட்டு எட்டா மனித வாழ்வை பிரித்துக்கோ என்று சொல்வதாக இருக்கட்டும், நக்மாவுடைய கனவு பாடல்களாக இருக்கட்டும், அங்கே ஊரில் ரஜினியை பாடுறதா இருக்கட்டும், எப்படியாக இருந்தாலும் முழுக்க முழுக்க ரஜினியை பற்றிய பாடல் தான் அது. பாடல் எல்லாம் ஒவ்வொரு ஃப்ரேம் பை ஃப்ரேம் ரஜினிக்காகவே அமைக்கப்பட்டது. பாட்ஷா, அண்ணாமலை மாதிரியான படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான். ஸோ ரஜினி படத்திற்கு என்று தனியாக வேறு எதுவும் தேவையில்லை. ரஜினியை நீங்கள் சரியாக பயன்படுத்தினாலே படம் ஹிட்டுங்கிற நிலை தான். அந்த விதத்தில் இப்போ சமீபத்தில் வந்த இந்த jailer மாதிரியான படங்களில் உள்ள பிரச்சனை என்னென்னா, பயங்கரமான வயலன்ஸ், அதீத வயலன்ஸ், இப்படிலாம் இருந்தால் தான் படம் ஓடும். ஏன்னா அண்ணாத்தா அவருக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ எப்படியாவது வெற்றி பெறணுங்கிறப்ப இப்போ எது ட்ரெண்டுங்கிறப்ப இந்த மாதிரியான இயக்குநர்கள் வந்து கழுத்தறுத்தாதான் ட்ரெண்டு, கையை காலை வெட்டிக்கணும், அப்படியே கழுத்துலேருந்து ரத்தம் பீச்சிடணும், 10 கொலை செய்யணும், ஒரு என்கவுண்டர் 20-30 என்கவுண்டர் இருக்கணும், கொடூரமாக சிதைக்கணும் வில்லன்களை, தண்டனைகள்லாம் கொடூரமாக இருக்கணும், இதையெல்லாம் நேச்சுரலாக காமிச்சா இப்போ உள்ள இளைஞர்கள் ரசிக்கிறாங்கன்னு அந்த ட்ரெண்டில் எடுத்த படம். அந்த படம் ஹிட் ஆகுது ஆகலைங்கிறத விட இந்த வடிவம்ங்கிறது தப்பான வடிவம். இது rajinikanth பேட்டர்ன் கிடையாது. இவ்வளோ வக்கரம், இவ்வளோ வன்மம், இது எதுவுமே rajinikanth பேட்டர்ன் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச rajinikanthுடைய சந்திரமுகி திரைப்படம் வந்து மிகப்பெரிய அளவு வெற்றி அடைஞ்சது. ஆனால் அதில் பெரிய காமெடி என்னென்னா, சமீபத்தில் வந்த ரஜினி படத்துலேயே கொஞ்சம் டபுள் மீனிங் டயலாக் இருந்த படம் ஒரு சந்திரமுகி தான். அந்த வடிவேலை பற்றி அவர் ஒய்ஃபை வச்சு கலாய்க்கிற சீன்லாம் கொஞ்சம் டபுள் மீனிங்காக இருக்கும். rajinikanth இது வரைக்கும் இந்த மாதிரி பேசுனதே கிடையாது. ஆனால் அந்த படம் ஹிட் ஆயிடுச்சு, அது ஃபேமிலி படமாக வேறு போயிடுச்சு. rajinikanthோட படங்கள் அது மேக்ஸிமம் இருக்காது. அது ரஜினி பார்த்துக்குவார். ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வராங்க, எப்படியாவது படம் ஓடணும், 25 நாள் ஓடினா போதும், 10 நாள் ஓடினா போதுங்கிற மாதிரி படம் ரஜினி படம் கிடையாது. படம் வெள்ளி விழா கொண்டாடணும். அப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான விஷயம் எல்லாமே இருக்கணும், குழந்தைங்களோட வந்து பார்க்குற மாதிரி இருக்கணுங்கிறதுல ரஜினி தெளிவாக இருப்பார். அது ராஜாதி ராஜால இருந்து எல்லா படங்களும் பாருங்கள், அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் இருக்கும். vijayயும் அதே பேட்டர்னை தான் ஃபாலோ பண்ணுவார். பெண்களுக்கு பிடிக்கணும், ஃபேமிலியோடு வரணும்னு. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கவனம் செலுத்தி ரஜினி பண்ணிக்கிட்டு இருந்த ரஜினி தன்னுடைய பேட்டர்ன்லேருந்து கொஞ்சம் மாறி நடித்த படம் தான் jailer. வேறு வழியில் தலைவா இப்போ இப்படிலாம் நடித்தா தான் ஓடுங்கிற மாதிரி அவர் கொண்டு வந்திருக்காங்க. அந்த விதத்தில் அந்த பேட்டர்ன்லேருந்து rajinikanth சற்று விலகி நடிக்க போகிற படம் தான் வேட்டையன். அப்படி தான் நான் பார்க்குறேன். நீங்கள் படம் அப்படி தான் இருக்கும். வேட்டையன் போலீஸ் அராஜகம், போலீஸுடைய என்கவுண்டர் கான்செப்டுக்கு எதிரான படம் அப்படின்னு தான் தகவல் எனக்கு தெரிஞ்ச வரை வந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த நீதித்துறை, காவல்துறை, சட்டத்திற்கும் போலீஸுக்கும் நடைபெறுகின்ற போராட்டம்னு படம் ஏதோ ஒரு மெசேஜை மக்களுக்கு கடத்துது அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்படுறேன். அந்த விதத்தில் வேட்டையன் வந்து ரஜினிக்கு ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா rajinikanth என்றாலே இப்போ சமீப காலமாக அவர் வலதுசாரி நபராக இருப்பார், பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறாரு, இந்த மாதிரி டோனு, கடவுள் நம்பிக்கை இந்த மாதிரி வச்சு தான் அவர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு அவர் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் rajinikanth மீது இருக்குது. rajinikanthை பொறுத்தவரை அதையெல்லாம் உடைக்க தான் லால் சலாம்னு ஒரு படம் நடித்தார். ஏன் நான் பிஜேபி ஆள் இல்லைப்பா, முழுக்க முழுக்க சமூக நல்லிணக்கத்துக்கான ஆள் அப்படின்னு படம் ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்லன்னு சொந்த காசு போட்டு லால் சலாம்னு ஒரு படம் போட்டு நான் வந்து பிஜேபி ஆள் சங்கி ஆளுங்கிற மாதிரியான பிம்பம் வேணாம், தயவுசெய்து அந்த தோற்றத்தை மாற்றிருங்க அப்படிங்கிறதுக்காண்டி தான் லால் சலாமே அவர் நடித்தார். இருந்தாலும் பொதுவாக ரஜினிக்கு வந்து அப்படி ஒரு பிம்பம் இருக்குது, அதை நம்ம வந்து தவிர்க்க முடியாது. இந்த நிலையில் வேட்டையன் மாதிரி படத்தில் rajinikanth நடிப்பது rajinikanthை உண்மையாக நேசித்த ரசிகர்களுக்கு மரியாதை செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா rajinikanth என்பவரை நீங்கள் வெறுமனே இந்த பாபா, இந்த ராகவேந்திரா, இந்த jailer, இந்த மாதிரியான சில விஷயங்களை வைத்து மட்டும் rajinikanthுக்கு வந்து நீங்கள் எடை போட்டு விட முடியாது. rajinikanth என்பவர் முள்ளும் மலரும் ரஜினி. அந்த மகேந்திரன்கிற டைரக்டர் பார்த்து வியந்து இந்த ஒரு தொழிலாளி, இந்த ஒரு ஆவேசமான ஒரு கோபமான ஒரு உண்மையின் பக்கம் நிற்கிற காளிங்கிற கதாபாத்திரத்துக்கு ரஜினி தான் கரெக்டாக வருவாங்கிற அந்த ரஜினியினுடைய ஒரு ஏழையாக இருக்கலாம், ஒருத்தன் இல்லாதவனாக இருக்கலாம், ஆனால் அவனுக்கும் வந்து தன்மானம் இருக்கும், கோபம் இருக்கும். ஏழைக்கு எதுக்கு தன்மானங்கிற அந்த இது இல்லாமல் அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த rajinikanth அதற்கு பிறகு நீங்கள் முரட்டுக்காளை, ஒரு தன்மானம் சுயமரியாதைக்காக போராடுவது, காளி கழுகு மூட நம்பிக்கைக்கு எதிராக சாமியார்களுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற கதாபாத்திரம். ஊர்காவலன் படத்தில் பார்த்தீங்கன்னா தன் தம்பியினுடைய மனைவி விதவையானவுடனே தம்பியினுடைய மனைவிக்கு திருமணம் செய்து வைப்பார். அதில் ஊரில் உள்ள பழமைவாதிகளை எதிர்ப்பாங்க, விதவைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமான்னு. அவரை அதை எதிர்த்து பண்ணுவார். சாமியார்களை எதிர்த்து, ஜோசியர்களை எதிர்த்து, நில உடைமையாளர்களை எதிர்த்து, சாதியவாதிகளை எதிர்த்து தன் தம்பி மனைவி விதவையானவுடன் அந்த விதவைக்கு மீண்டும் விருப்ப ஒரு பையனோட சேர்த்து கல்யாணம் பண்ணி வைப்பார். இதில் என்ன தப்புங்குவார். இதுதான் படத்தினுடைய கதை. ஸோ இப்படி பழமைவாதத்துக்கு ஜோசியத்துக்கு எதிராக படங்களிலும் rajinikanth அவர்கள் நடித்திருக்கிறாங்க பல்வேறு படங்களில். ஸோ இந்த ரஜினியும் சேர்த்து தான் ரஜினிக்கு ஆடியன்ஸ் உருவானாங்க. ரஜினியினுடைய இந்த இது வந்து கிராமத்து ஆடியன்ஸ், இல்லாதவங்க, லோக்கல் பற்ற ஏழைகள், அந்த ஏபிசி சென்டர் கவர் பண்ணது எல்லாமே தான். வெறும் ஆன்மீகம் பேசுகிற ரஜினி, RSS ஆளாக மாறிட்டாருங்கிற ரஜினிங்கிற அந்த ஒரு பிம்பம் தவிர்த்து மீதமுள்ள ஒரு ரஜினிக்கான ஒரு முகம் இருக்குது. அந்த ரஜினிக்கான முகம் தான் இன்றைக்கி வெகுஜன அடையாளமாக ரஜினியை கொண்டாடுவதற்கு காரணமாக இருந்தது. ஆகவே rajinikanth அவர்கள் இந்த வேட்டையன் மாதிரி படம் நடித்திருப்பது, jailer மாதிரியான ஒரு போலீஸ் அராஜகத்தையும் ஒரு கொலையையும் வன்முறையும் நியாயப்படுத்துகிற மாதிரியான படங்களை நடித்ததற்கு முற்றிலும் மாறாக இருக்கும் தான் எதிர்பார்க்குறேன். இதில் ரஜினி ரொம்ப அழகான ஒரு கெட்டப்பில் நிற்கிறாரு. இதுலேயும் பஞ்சு டைலாக் வழக்கமான இது இருந்தாலும் இந்த போலீஸ் என்கவுண்டரை நியாயப்படுத்தி தான் பெரும்பாலும் போலீஸ் படங்கள் வரும். எல்லா போலீஸ் படங்களும், அது rajinikanth, விஜயகாந்த், கமலஹாசன், vijay, அஜித்னு யார் நடித்தாலும் ஹீரோ நான் போலீஸ் கெட்ட போட்டாங்கன்னா 100 பேரே என்கவுண்டர் பண்ணிடுவார். அந்த என்கவுண்டர் காக்க காக்க சூர்யா, வேட்டையாடு விளையாடு கமலஹாசன், யார் ஒருத்தரை விடாதீங்க, கொலை செய்யணும். போலீஸ் ட்ரெஸ் போட்டால் ஹீரோ வந்து கொலை செய்யணும், அதை என்கவுண்டருங்கிற பேரில் செஞ்சுட்டு மக்கள்கிட்ட கைத்தட்டு வாங்கணும். இதுதான் போலீஸ் படங்களுடைய வெற்றி ஃபார்முலாவாக இருக்குது. அந்த விதத்தில் rajinikanth இதில் போலீஸாகவும் நடிக்கிற மாதிரி தெரியுது. அதே சமயம் என்கவுண்டருக்கு எதிரான ஒரு மனநிலையில் அவர் இருக்கிறார். இந்த போலி என்கவுண்டர் மூலமாக எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரியான கான்செப்டில் இந்த படம் செல்லும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை அந்த படம் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த படத்தை எடுத்த இயக்குனர் jaibhim படத்தை எடுத்த ஞானவேல் அவர்கள், அவர் வந்து இந்த காவல்துறையினுடைய பொது புத்தி, அவர்கள் திட்டமிட்டு ஒரு பணக்காரர்களுக்கு சாதகமாக செயல்படும் போது இல்லாதவர்களை, வறியவர்களை, இந்த இருளர் சமுதாய மக்கள் இவங்களெல்லாம் பிடிச்சிட்டு வந்து நீ தப்பு செஞ்சிருப்ப, நீ குற்ற பரம்பரை தானே, தப்பு செய்கிறவன் தானடா நீ அப்படின்ட்டு ஏதோ ஆள் நிரப்புற மாதிரி ஜெயில் செல்லில் போட்டு அவங்கள கொடுமைப்படுத்துகிறாங்க. அதில் என்னென்ன ஜாதின்னு பார்த்து எதுவெல்லாம் வலுவான ஜாதியோ அவங்கள விட்டுட்டு யாரெல்லாம் கேட்க நாதி இல்லாத நாடோடி சமூகங்களோ பழங்குடி சமூகங்களோ அவங்கள பிடிச்சி அடித்து ஜெயிலில் வச்சு கொடுமைப்படுத்துகிறாங்க. இதில் செய்யாத குற்றத்தை செய்ய சொல்லி வற்புறுத்துறாங்க. இதில் பல குற்றவாளிகள், பல குற்றம் சாட்டப்பட்ட அப்பாவிகள், ஏழைகள் செத்து போகிறாங்கிறது தான் ஜெய்பீமினுடைய கதை. அதுக்கு நீதி கேட்பது தான் jaibhim படத்துடைய கதை. ஸோ அப்படி ஒரு படத்தை எடுத்தவர் கண்டிப்பாக இந்த படத்துலையும் இந்த மாதிரி ஒரு காவல்துறை அராஜகத்தின் பேரில் எளியவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அரச பயங்கரவாதத்தில் எளியவர்கள் பாதிக்கப்படுறாங்க, இதுக்கு நீதித்துறை மூலம் சட்டத்துறை மூலம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான கதையாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். அதுவும் சூப்பர் ஸ்டார் rajinikanth மாதிரி ஒருவர் இப்படி எளியவர்களுக்கான கதையில் சட்டம் அதன் அடிப்படையில் ஆட்சி நடக்க வேண்டும்ங்கிற அந்த அடிப்படையில் போலீஸ் ட்ரெஸ் போட்டுட்டா ஒருத்தன் பெரிய ஆள் கிடையாது, அவனும் மக்கள் சேவகன் தான், நீங்களும் நானும் எல்லாருமே போலீஸ் எல்லாரும் சமமே ஒழிய போலீஸை பார்த்து எந்த ஒரு சமுதாயமும் எந்த ஒரு மக்களும் பொருளாதாரத்தில் பின்தங்கியும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு டோனில் ஒரு ஹீரோயிசம் பேசியிருக்காரு. இப்படியெல்லாம் பேசும்போது தான் ரஜினி ஹீரோயிசம் எடுபடும். ஏன்னா ரஜினியுடைய முகம், தோற்றம் இது எல்லாமே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்கள் அவரை கொண்டாடினது காரணமே நம்ம வீட்டு ஆள் இவர், நம்ம நிறத்தில் இருக்கிறாரு, நம்ம மாமா சித்தப்பா அண்ணன் இவங்க தோற்றத்தில் இவர் இருக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில் தான் rajinikanthஐ கொண்டாடினாங்க. கமலஹாசனுக்கு இல்லாத ஒரு ப்ளஸ் rajinikanthுக்கு அவருடைய நிறமும் அவருடைய தோற்றம், அப்புறம் அவருடைய ஸ்டைல், ஸ்பீடு எல்லாமே rajinikanthினுடைய வெற்றியை ஒவ்வொரு சாமானியரும் தன்னுடைய வெற்றியாக பார்த்தாங்க. ச்சே, இவர் ஜெயிச்சா நம்ம ஜெயிச்ச மாதிரி அப்படின்னு பார்த்தாங்க. ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு rajinikanthுக்கு அமைந்தது. அது மாதிரியான படங்களில் நடித்தார். இப்போ தளபதியாக இருக்கட்டும், அவர் எளியவர்கள் பக்கம் நிற்கிறது, ஏழைகளுக்காக குரல் கொடுக்கறது, இதெல்லாம் ரஜினி பேசும்போது மக்கள் வந்து ரொம்ப தனக்கு கிடைத்த வெற்றியாக நினச்சி கொண்டாடினாங்க. ஸோ அப்படி ஒரு சைக்காலஜி தான் ரஜினி ரசிகர்களுடைய சைக்காலஜி. அதனால் ரஜினி ரசிகர் சைக்காலஜி என்பதே அறத்தின் பக்கமும் சட்டத்தின் பக்கமும் நிற்பது தான். ஒரு மாதிரி போலீஸாக போட்டு என்கவுண்டர் பண்ணுற ஸ்டைலில் சில படங்கள் வந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அதை விட அவர் போலீஸினுடைய என்கவுண்டருக்கு எதிராக எளியவர்கள் பக்கம் நிற்பது, இந்த அராஜகத்தை எதிர்த்து பேசுவது, இது மாதிரியான கான்செப்டில் rajinikanth நடிப்பதுங்கிறது rajinikanthுக்கு ரொம்ப பொருத்தம். rajinikanth ரசிகர்களும் அதை கண்டிப்பாக கொண்டாடுவாங்க. ஏதோ தலையை எடுக்கிறது, குடலை உருவுறது, கொடூரமாக கொலை செய்வது, இதையெல்லாம் பார்த்து ரசிகர்கள் விசிலடிப்பாங்க. இதுதான் ஹீரோயிசம் மட்டும் நினைக்க வேணாம். rajinikanth அவர்களே, வேட்டேங்கிற அடிப்படையில் நீங்கள் வேட்டையாடுங்க. உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான அரசு பயங்கரவாத ஏஜெண்டுகளை நீங்கள் குற்றையாடுங்க. குற்றவாளிகளை மறைப்பதற்காக எத்தனை ஏழைகள், இல்லாதவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள்லாம் அதுக்கு பின்புலத்தில் இருந்து பாதிக்கப்படுறாங்க. தூக்கு தண்டனையில் உண்மையில் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் யார்? சிறையில் இருப்பவர்களில் உண்மையில் எத்தனை பேர் தவறு செய்தவர்கள்? இந்த மாதிரியான ஆய்வுகள், இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் rajinikanth மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் நடிக்கும்போது இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள் மக்களிடம் போய் சேரும். ஏன்னா அமிதாப் பச்சன் பிகேன்னு ஒரு படம் நடித்தார். அவரை பின்பற்றி ajithkumar இங்கேயும் தமிழில் அந்த படத்தை டப் பண்ணி எடுத்தாங்க. அதெல்லாம் இளைஞர்கள் மத்தியில் அந்த பொதுவாக பெண்களை மதிக்கணும், பெண்களுக்கான உரிமையை நாம் கொடுக்கணுங்கிற அந்த உணர்வு ஏற்படுத்து. ஏன்னா அஜித் நடிச்சிருக்காரு, அமிதாப் பச்சன் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார்கள், மிகப்பெரிய நடிகர்கள் வந்து பெண்களை மதிக்கணும்னு நடிக்கும்போது அது கண்டிப்பாக இன்றைய தலைமுறையில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இதே நடிகர்கள் தான் பெண்களை இழிவுபடுத்தி நடிச்சிருக்கிறாங்க. அஜித்தா இருக்கட்டும், எல்லா சூப்பர் நடிகர்களும் பெண்களை வந்து பெண் அடிமையாக இருக்கணும், ஆம்பளை தான் பெருசாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே நடிகர்களே இன்றைக்கி vijay போன்றவர்கள்லாம் சிங்க பெண்ணே உன்னால் முடியும்னு சொல்கிறாரு. அஜித் வந்து ஒரு பெண்ணு நோன்னு சொல்லிட்டா நோ, நோன்னு சொல்லிட்டா நோ your honour அப்படின்னு சொல்கிறது, அமிதாப் பச்சன் சொல்கிறது. ஸோ என்னடா இவ்வளோ பெரிய ஆட்களே சொல்கிறாங்க, அப்போ ஆம்பளைத்தனங்கிறது பொய் தான், ஆண் பெண் சமத்துவங்கிறது தான் சரி அப்படின்னு இளைய ரசிகர்கள், எளிய ரசிகர்கள், ஆம்பளைத்தனங்கிற மீசையை முறுக்கிட்டு இருக்க ஆம்பளை ரசிகர்கள்லாம் கொஞ்சம் உணருவான். ஸோ பெண்ணை மதிப்பது தான் ஆம்பளைத்தனமா, பெண்ணின் உரிமைக்கு மரியாதை தருவது தான் ஹீரோயிசமா அப்படிங்கிற அந்த உணர்வுக்கு வருவான். ஸோ ஒரு காலத்தில் பிற்போக்குத்தனமாக நடிச்சிருந்தாலும் இனி வருங்காலத்தில் இந்த மாதிரி நடிக்கலாமே அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து நம்ம ஜீவா சினிமா வைக்கிது. ஸோ rajinikanth அவர்கள் வேட்டையன் படத்தில் உண்மையில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு முற்போக்கான கதாபாத்திரத்தை தான் நடிக்கிறார்.
இயக்குனரும் இதற்கு முன்னாடி முற்போக்கான படம் எடுத்ததுனால எனக்கு வந்த தகவலின் அடிப்படையில் அவர் என்கவுண்டருக்கு எதிராக, காவல்துறை அராஜகத்துக்கு எதிராக இதுவரை வந்த போலீஸ் படங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் படமாக இந்த படம் இருக்கும். இவர் வேட்டையாடுவது வேறு மாதிரியான ஆட்களாக இருக்கும். பெரும்பாலும் வேட்டைங்கிற பேரில் வட சென்னையில் உள்ள கருப்பா குண்டா 2-3 பேர் பேரை போட்டுக்கிட்டு இந்த காசிமேடு, ராயபுரம் இவங்க தான் குற்றவாளிகள், இந்த பகுதியை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட்லேயே திரைப்படங்கள் வந்துக்கிட்டு இருந்த நிலையில் அதெல்லாம் மாறிக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் rajinikanth அவர்களும் இந்த மாற்றத்தை உணர்ந்து அவருடைய ஸ்டைல், ஹீரோயிசம், பஞ்ச் டைலாக் எதுலேயும் ஒரு துளி இறங்காமல் ஒரு முற்போக்கான கதாபாத்திரத்தில், முற்போக்கான வேடத்தில், ஒரு நல்ல ஆரோக்கியமாக எளியவர்களுக்கு நீதி கிடைக்கணும்னு போராடுகின்ற ஒரு கதாபாத்திரத்தில் rajinikanth நடித்திருப்பார் அப்படிங்கிற தகவல் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த விதத்தில் வேட்டையன் வேட்டையாடுவது அரசு பயங்கரவாதத்தையும் பணக்காரர்களையும் தான், இல்லாதவர்களையும் எளியவர்களுக்கும் உண்மையில் அவர் வேட்டையாடி உணவு தரப்போகிறார். தனது நடிப்பின் மூலமாகவும் படம் பேசுகின்ற அரசியல் மூலமாகவும் அவர் அந்த விஷயத்தை செய்ய போகிறார் அப்படின்னு தான் பார்க்குறேன். எந்த மாதிரி கேரக்டராக இருந்தாலும் rajinikanthால் பண்ண முடியும். ஏன்னா அவர் பண்ணாத கேரக்டரே கிடையாது. அது இந்த மாதிரியெல்லாம் அவர் பண்ண ஆரம்பித்தார்னா உண்மையிலே அவருடைய ரசிகர்களுக்கும் சமூகத்துக்கும் பலன் தரக்கூடிய படங்களாகவும் விஷயமாகவும் அது அமையும். ஸோ ரஜினி சாருடைய வேட்டையன் நம்ம பார்க்கணுங்கிற ஆவலை அதிகப்படுத்தியிருக்கு. பார்ப்போம், திரையில் பார்த்ததுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான உணர்வை நாம் பெறுகிறோங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல், சினிமா பேசும் அரசியல், பேசப்படாத விஷயங்கள், பேச வேண்டிய அரசியல்னு பல்வேறு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.